கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேஷை பற்றின உண்மையை சொல்ல போறியா இல்லை ரேவதி கதையை முடிக்கட்டுமான்னு மாயா கார்த்தியை மிரட்டுறாங்க. சரி, இதுக்கப்புறமும் உங்ககிட்ட எதுக்கு மறைக்கணும், நான் ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் அதை பாருன்னு சொல்கிறாங்க கார்த்தி. என்ன வீடியோவாக இருக்குன்னு மாயா அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் மகேஷும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரியும் அடிபட்டு கிடக்கிற மாதிரியும் போட்டிருக்காங்க. மகேஷை பார்த்ததும் மாயா பதறி போயிடுறாங்க. டேய், இவன் என்ன பண்ணுன, இவன் எதுக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான், இவனுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. மாயா கேட்ட அத்தனை கேள்விக்கும் கார்த்தி ஒரே பதிலாக சொல்கிறாங்க. ஆமாம், இவன் என் கஸ்டடியில் தான் இருக்கான், என்னோட பாதுகாப்பில் தான் இருக்கிறான். ரேவதி எங்கே இருக்கிறான்னு சொல்லு, இவன் எங்கே இருக்கிறான்னு நான் உனக்கு சொல்கிறேங்கிறாங்க கார்த்தி. டேய் மகேஷ் ஒன்றும் பண்ணிடாத, மகேஷ் எனக்கு வேணும்டா, அவன் எங்கே இருக்கான்னு சொல்லுன்னு கேட்குறாங்க மாயா. மகேஷ் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுன்னா ரேவதி எங்கே இருக்கான்னு முதல்ல நீ என்கிட்ட சொல்லுங்கிறாங்க. ரேவதிக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா மகேஷ் உயிரோடு இருக்க மாட்டான். அவன் மாஸ்கை பிடுங்கி விட்டனா அவன் செத்துடுவான், அவனை எதுவும் நான் பண்ண வேண்டியது இல்லைங்கிறாங்க கார்த்தி. டேடே அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாத, மகேஷ் எனக்கு பத்திரமா வேணுங்கிறாங்க மாயா. ரேவதி தண்ணி தொட்டிக்குள்ள கிடக்குறா, தண்ணி நம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் முதல்ல அந்த தண்ணியை நிறுத்து, அடுத்தது என்ன செய்யணுமோ நான் சொல்றேங்கிறாங்க கார்த்தி. சரி இப்போவே தண்ணியை நிறுத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ரவடிங்க கிட்ட போய் மோட்டரை நிறுத்துடா, சீக்கிரம் போ, போய் மோட்டரை நிறுத்திடு அப்படின்னு சொல்லி மோட்டரை நிறுத்துறாங்க. டேய் நீ சொன்ன மாதிரியே மோட்டரை நிறுத்திட்ட, ரேவதிக்கு எதுவும் ஆகாது, மகேஷ் இருக்கிற இடத்த நீ சொல்லு, ரேவதி இருக்கிற இடத்த நான் சொல்றேங்கிறாங்க மாயா. இல்லை மாயா, ரேவதி இருக்கிற இடத்த நீ முதல்ல சொல்லு, அப்புறம் மகேஷ் இருக்கிற இடத்த நான் சொல்லிடுறேங்கிறாங்க. மாயா யோசிக்கிறாங்க, ஒரு வேளை ரேவதி இருக்கிற இடத்த சொல்லிட்டா நம்ம மாட்டிக்குவோம், தப்பான அட்ரஸை கொடுத்து அவனை சுத்த விடலான்னு நினச்சிட்டு தப்பான அட்ரஸ் கொடுக்குறாங்க மாயா. மாயா கார்த்திகிட்ட பொய்யான அட்ரஸை கொடுக்குறாங்க. அடுத்தது கார்த்திகிட்ட அட்ரஸ் கேட்கும்போது கார்த்தியும் அட்ரஸ் கொடுக்குறாங்க. ஆமாம் நீ சொன்ன அட்ரஸ் சரிதானே உண்மைதானேன்னு கேட்குறாங்க மாயா. ஆமாம் ரேவதி இருக்கிற அட்ரஸ் உண்மைனா இவன் இருக்கிற அட்ரஸும் உண்மைதான்ங்கிறாங்க கார்த்தி. கன்ஃபார்மாக உண்மைனா நான் போய் பார்க்கலாமாங்கிறாங்க.
நீ
இப்போ சொன்னதெல்லாம் உண்மைனா தாராளமாக போய் பார்க்கலான்னு கார்த்தி சொல்கிறாங்க. மாயா அங்கேருந்து மகேஷை பார்க்கறதுக்காக புறப்படுறாங்க. ரவுடிகிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, இதை பாருங்கடா, நான் அவனுக்கு தப்பான அட்ரஸை கொடுத்துருக்கேன், அவன் எங்கெங்கேயோ சுற்றி வரட்டும், அதுக்குள்ளேயே போய் மகேஷை பார்த்துட்டேன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
நான் அடுத்தது
அடுத்தது தண்ணி தொட்டியை திறந்து விட்டு தண்ணி நம்பட்டும், அவள் அப்படியே தத்தளிச்சு சாகட்டும், சரியா, கவனமாக பத்திரமா கிட்டேயே இருந்து பார்த்துக்காங்கடான்னு சொல்லிட்டு மாயா மகேஷ் தேட போகிறாங்க. கார்த்தி மாயா சொன்ன அட்ரஸ் எல்லாம் தேடி பார்த்துட்டு திரும்பவும் அவங்களே ஒரு யோகத்தோட ஒரு இடத்துக்கு வராங்க. அங்கே ஜெனரேட்டர் வெளியிலேயே வச்சு மோட்டருக்கு ஜாயின் பண்ணி வச்சிருக்காங்க. அநேகமாக இந்த இடமா தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி கார்த்தி யோகிச்சு அங்கே மாடிக்கு வராங்க. மாடிக்கு வந்து பார்க்கும்போது அங்கே ரெண்டு ரவுடிங்க இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் கார்த்தி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அப்போ ரேவதி இங்கே தான் இருக்கான்ட்டு. அந்த ரவுடிங்களும் கார்த்தியை பார்த்ததும், டே இவனை விடக்கூடாதுடா, இவன் அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு தான் வந்திருக்கான், இவனை அடிச்சு நொறுக்குடா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கார்த்திகிட்ட சண்டை போட வராங்க. ரேவதி தண்ணி தொட்டிக்குள்ள தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யாராவது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தம் போடுறாங்க. ரவுடிங்களை அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டு அடுத்தது ரேவதி ஓடி வந்து எட்டி பார்க்குறாங்க. தண்ணி தொட்டிக்குள்ள ரேவதி யாராவது காப்பாத்துனா பரவாயில்லையேன்னு பார்த்து தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது கார்த்தி வந்ததும் ராஜா என்னை காப்பாத்துங்கன்னு கை கொடுக்குறாங்க. வா ரேவதி கை கொடு அப்படின்னு சொல்லி கை பிடிச்சு தூக்கி விட்டுறாங்க.
காப்பாத்தி
காப்பாத்தி வெளியில வந்ததுக்கு அப்புறமா ரேவதி கேட்குறாங்க, யார் இவங்கெல்லாம், என்னை எதுக்காக இப்படி கட்டி போட்டு சித்திரவதை பண்ணாங்க, எதுக்காக கொல்ல பார்க்கணும்னு பல கேள்விகள் கேட்குறாங்க ரேவதி.
என்னை
அதெல்லாம் அப்புறமா சொல்றேன் வா அப்படிங்கிறாங்க கார்த்தி.
நீ மட்டும் வரலைன்னா தண்ணி தொட்டிக்குள்ளே என்னோட உயிரே போயிருக்கும், ரொம்ப thanks என்னை காப்பாற்றுனதுக்குங்கிறாங்க ரேவதி. சரி வா ரேவதின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. மாயா மகேஷை தேடிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக வந்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தி சொன்ன அட்ரஸுக்கு அதே ஹாஸ்பிட்டலாக வந்து அந்த ரூமை போய் பார்க்குறாங்க. ரூமில் பெட்டு காலியாக இருக்குது.
அந்த
டிரைவர் பையன் இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த ரூமில் இருக்கிறதா தானே சொன்னான், இங்கே வந்து பார்த்தா யாரையுமே காணுமே.
நாம
அவங்ககிட்ட பொய் சொன்ன மாதிரி நம்மக்கிட்டையும் ஒரு வேளை அவள் பொய் சொல்லிட்டானா? சரி போய் ரிசப்ஷனில் கேட்டு பார்க்கலான்ட்டு மாயா சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக ரிசப்ஷனில் வந்து மகேஷ்னு யாராவது அட்மிட் ஆயிருந்தாங்களான்னு கேட்குறாங்க. இருங்க மேடம் நான் பார்த்து சொல்கிறேன்னு ரெஜிஸ்டர் பார்த்து சொல்கிறாங்க. இல்லை மேடம் 3 நாள் ஆச்சு, அந்த ரூம் காலியாக தான் இருக்குது, மகேஷ்னு யாருமே இங்கே இல்லைங்கிறாங்க. சே இந்த டிரைவர் பையன் நம்மளுக்கு தப்பான அட்ரஸ் கொடுத்துட்டான், இப்போ அவனை என்ன பண்ண போகிறேன் பாருன்னு கோவமாக வெளியில் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க மாயா. டேய் நீ மகேஷ் இருக்கிற இடம் பொய் தப்பான அட்ரஸை எனக்கு கொடுத்துருக்குற இல்லையா, உன்னை நான் என்ன பண்ண போகிறேன் பாருங்கிறாங்க மாயா. ஆமாம்மா நீயும் மட்டும் எனக்கு கரெக்டான அட்ரஸாக கொடுத்த, நீயும் தப்பான அட்ரஸாக கொடுத்து என்னை அலைய விட்ட, அதனால தான் நானும் நீ அலையிட்டுன்னு தப்பான அட்ரஸை கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
டேய்
உண்மையை சொல்லுங்கிறாங்க. அப்படி ஒன்றும் உண்மையை சொல்லணுங்கிறது கிடையாது, நீ உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்கிறாங்க. என்னை நீ முட்டாளாக்கிட்டியெல்லாம், இப்போவே உன்னோட அருமை பொண்டாட்டி கதையை முடிக்க சொல்கிறேன் பாருன்னு ஃபோனை கட் பண்ணுறாங்க மாயா. மாயா ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த ரவுடிங்க எல்லாரும் அடி வாங்கிக்கிட்டு வழியில் அங்கங்கே உருண்டு பிறண்டு வழியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மாயா ஃபோன் பண்ணி அவங்க யாருமே ஃபோன் எடுக்கல. என்னாச்சு இவனுங்களுக்கு, ஏன் ஃபோன் எடுக்கல, சரி நேராக போய் பார்க்கலான்னு மாயா அங்கே வராங்க. மாயா அந்த ரவுடிங்களை வந்து பார்த்துட்டு இங்கே கிடக்கிறத பார்த்து, டே என்னடா ஆச்சு உங்களுக்கு, ஏன்டா இப்படியெல்லாம் கிடக்குறீங்கன்னு கேட்குறாங்க. மேடம் அவன் தான் நீங்கள் சொன்ன ஆள் இங்கே வந்தா மேடம், எங்களையெல்லாம் பார்த்ததும் அடித்து பின்னி எடுத்துட்டு அந்த பொண்ணையும் காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டா மேடம். அவள் சாதாரண ஆள் கிடையாது, அவள் கொடுத்த அடி அப்படி, எங்களால் எல்லாம் தாங்கவே முடியல மேடம்னு புலம்புறாங்க.
அவ ச்சே நாம
என்ன திட்டம் போட்டாலும் அதை தவிடு பொடி ஆக்கிறானே, அவனை ஒன்றுமே பண்ண முடியலையேன்னு மாயா சலிச்சுக்கிறாங்க. ரேவதி கார்த்தி கூட காரில் போகும்போது, ஆமாம் எனக்கு யார் தண்ணி தொட்டிக்குள்ளே போட்டு கொல்ல பார்த்தாங்க, சிவனாண்டியா இருக்குமான்னு கேட்குறாங்க.
சரி
நீ எப்படி அவங்க கிட்ட மாட்டின அதை முதல்ல சொல்லணும்னு கார்த்தி கேட்குறாங்க. இல்லை மாயாக்கா என்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு கோயிலுக்கு வர சொன்னாங்க, அவங்கள பார்க்கறதுக்காக கேப் புக் பண்ணி போய்கிட்டு இருந்தேன்.
நானும்
ரோட்டில் போகும்போது அது கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்ட்டு இறங்கி நின்னேன். யாருனே தெரியல, எனக்கு பின்னாடி வந்து என் முகத்தில் மயக்க மருந்து தெளிச்சிட்டாங்க.
அப்பவே
அப்போவே நான் மயங்கிட்டேன், என்ன நடந்ததுன்னே தெரியல. மயக்கம் தெளிஞ்சு கண்ணு முழிச்சு பார்த்தா தண்ணி தொட்டிக்குள்ள கையெல்லாம் கட்டி போட்டு ரொம்பவே போராடி போயிட்டேன்னு சொல்கிறாங்க ரேவதி. கார்த்தி உண்மையை சொல்கிறாங்க, மாயா தான் கடத்தி வச்சுருந்தாங்கிறாங்க. எது மாயாக்காவா, அவங்க எதுக்கு என்ன கடத்தி வைக்கணும், அவங்களுக்கு அதனால என்ன ஆக போகுதுங்கிறாங்க.
மகேஷ்
மகேஷ் எங்கே வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஒன்று அவ கடத்திருக்கான்னு சொல்கிறாங்க.
என்னால்
என்னால் இதெல்லாம் நம்பவே முடியல, மாயா அந்த அளவுக்கு மோசமானவளான்னு கேட்டுக்கிட்டு வராங்க ரேவதி. மாயா வீட்டுக்கு வந்து கோபத்தோடு இருந்த பொருள்கள் எல்லாம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு, ச்சே அந்த கார்த்தியை ஒன்றுமே பண்ண முடியலையே, ஒவ்வொரு தடவையும் பிளான் போட்டு போதெல்லாம் நான் தோற்று போயிடுறேன், அவன் ஜெயிச்சிடறான், எப்படி தான் அழிக்கிறதுன்னு தெரியலன்னு அங்கங்கே குறுக்க மறுக்க நடமாடிட்டு இருக்கும்போது அப்போ கார் வந்து நிற்கிறத பார்க்குறாங்க மாயா.
இவனை
கார்த்தி வர்றதை பார்த்ததும் சரியான கோபத்துலையும் ஆத்திரத்துலையும் நிற்கிறாங்க.
கார்த்தியை
பார்த்ததும் மாயா வெறியோட வாடா வா, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறானோ பொய்ய சொல்லிட்டு ரேவதியை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டியல, பயங்கரமான ஆளுடா நீங்கிறாங்க.
மகேஷ்
ஆமாம், என்ன செய்யறது, உன்ன மாதிரி கிரிமினல் ஆளுகளை சரி பண்ணணும்னா நானும் கிரிமினல் வேலையை பார்த்து தான் ஆகணுங்கிறாங்க கார்த்தி. டேய், நான் இதெல்லாம் ஏன் செஞ்சேன் தெரியுமா? எல்லாம் என் மகேஷ்காகத்தான். மகேஷை நீ தான் கடத்தி வச்சிருக்கேன்னு தான் நானும் ஏற்காடு வந்தேன். ரேவதியை கடத்தியும் உன்னை மிரட்டினேன். எனக்கு அந்த அளவுக்கு வெறி இருந்தது. என்னை ஏமாத்தினா நான் சும்மா விடுவேனா? மறுபடியும் ரேவதியை கடத்திட்டு போய் மலையிலேருந்து தள்ள பார்த்தேன். அவளை அன்னைக்கே கொன்று இருக்கணும். அப்பவும் அங்கே எப்படியோ நீ வந்து தடுத்துட்ட. ஆனாலும் என் மகேஷ் எனக்கு கிடைக்கவே இல்லையே. இப்போ கூட ரேவதியை கடத்தி வச்சு எப்படியாவது பிளாக்மெயில் பண்ணி மகேஷ் கிடைக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். எப்படியும் மகேஷை கண்டுபிடிச்சிடலான்னு நினச்சேன். இது வரைக்கும் நடக்கல. ஆனால் மகேஷை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன்.
நான்
நான் திரும்ப திரும்ப இதையே தான் பண்ணிக்கிட்டே இருப்பேங்கிறாங்க மாயா. கார்த்தியை பார்த்ததும் மாயா கோவத்தில் கொந்தளிச்சு பேசிட்டு இருக்கிறது எல்லாம் ரேவதி பின்னாடி வந்தவங்க இவங்க பேசுறத பூரா கேட்டுட்டு நிற்கிறாங்க. மாயா சொல்றது எல்லாம் நம்பவே முடியாத அளவுக்கு அதிர்ச்சியில நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க ரேவதி. ஏன்டா என்னோட மகேஷை கடத்தி வச்சுட்டு என்னை டார்ச்சர் பண்ற? இப்பதான் ரேவதி உனக்கு கிடைச்சிட்டல்ல, மகேஷ் என்கிட்ட விட்டுற வேண்டியதான்னு கேட்குறாங்க.
என்
உன் மகேஷ் எல்லாம் உங்ககிட்ட அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டான்னு சொல்றாங்க. டே, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி மகேஷ் வீடியோ அனுப்புனீங்க, என்னாச்சுன்னு கேட்குறாங்க மாயா.
அவனுக்கு
மகேஷ் பத்திரமா தான் இருக்கிறான், நேரா வரும்போது அவனை உன்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேங்கிறாங்க. டேய், நீ மட்டும் உன் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கலாம், என்னோட மகேஷை பிரிஞ்சு இருக்கணுமான்னு கேட்குறாங்க மாயா.
நான்
இப்போவும் சொல்கிறேன், மகேஷ் மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் ரேவதியை கொன்னுடுவேன்டா. மகேஷ் என்னோட லவ்வருடா, அவன் என்னோட உயிர், அவன் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது தெரியுமா? மகேஷ் இருக்கிற இடத்த சொல்லுன்னு கேட்குறாங்க மாயா. ஆமாம், இதை சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமாவே இல்லையா? மகேஷ் கிட்ட தப்பான உறவை வச்சுக்கிட்டு இதை வேற பெருமையாக வேற சொல்லிக்கிட்டு தெரியற. சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாங்கிறாங்க கார்த்தி. ஆமாண்டா, மகேஷே எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீ மட்டும் உன் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருப்ப, ஆஸ்திரேலியாவெல்லாம் கூட அனுப்பி வைப்ப. ஏன் மகேஷ் இல்லாம நான் எப்படிடா சந்தோஷமா இருக்க முடியும்?
இதா
பாரு, நீ என்னமோ பண்ணி தொலை. ஆனா ரேவதி எதுக்கு அந்த மகேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சின்னு கேக்குறாங்க கார்த்தி. டேய், நாங்க சந்தோஷமா வாழ வேண்டாமா? அதுக்கு எங்களுக்கு பணம் வேணுமில்ல. அதுக்காகத்தான் ரேவதியை மகேஷ் லவ் பண்ற மாதிரி நடிச்சேன்டா. நானும் அதுக்கு சப்போர்ட் பண்ணினேன். ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளை கழட்டி விட்டுட்டு அவளோட சொத்தெல்லாம் அபகரிக்கலான்னு நாங்கள் நினைச்சோம்.
அவளுக்கு
அந்த பிளானையும் நீ தாண்டா கெடுத்த. நீ மட்டும் எங்க விஷயத்துல நுழையாம இருந்திருந்தா ரேவதியும் எங்களுக்கு கிடைச்சிருப்பா, சொத்தும் எங்களுக்கு கிடைச்சிருக்கும், நானும் மகேஷும் சந்தோஷமா இருந்திருப்போம். எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டவன் தானே நீ. இன்னும் மாயா வெறியோட பேசிட்டு இருக்கும்போது கார்த்தி ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாங்க, எல்லா உண்மையும் சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க. ரேவதி இங்க வா அப்படின்னு கூப்பிடவும் ரேவதி மறைஞ்சிருந்து அப்பதான் வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் மாயா கண்ணில் பயம் தெரியுதோ, ஐயோ இவ முன்னாடியா எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கோம், நம்ம சொன்னதை பூரா கேட்டுட்டாளா அப்படின்னு பயத்துல நிக்கிறாங்க மாயா.
அப்படியே ரேவதியை
பார்த்ததும் ரேவதி நீ எப்ப வந்தேன்னு கேக்குறாங்க. அடச்சி வாய மூடு, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, இவ்வளவு அசிங்கமானவளா நீ, மக மாதிரி பார்க்க வேண்டிய ஒரு கொழுந்தனார சொல்றதுக்கே நாக்கு கூசுதே. உன்னையும் மகேஷையும் நல்லவங்கன்னு அப்பாவி மாதிரி நான் நினைப்பேன், என் முகத்திலேயே நீ கறியை பூசிட்டியல்லன்னு ரேவதி கேட்கும்போது பதில் சொல்ல முடியாம மாயா இல்ல அது வந்து அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. நிறுத்து, நீ சொன்னதையெல்லாம் நம்பித்தான் இதோ இங்க நிக்கிறாரு இவரை நான் வெறுத்தேன். சொத்துக்கு ஆசைப்பட்டு நீ என்ன வேணாலும் செய்வியா?
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் எவ்வளவு உதவியெல்லாம் செஞ்சிருக்கேன், கேட்ட போதெல்லாம் நான் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தனே, அதுக்கு காட்டுற நன்றி இதுதானா? இவரு எங்க அம்மாவும் நீங்க ரெண்டு பேரும் தப்பானவங்கன்னு சொன்ன போதெல்லாம் நான் நம்பவே இல்லை தெரியுமா? அவங்க சொன்னதையெல்லாம் நான் கேட்காம உங்களுக்கு ஆதரவா தான் நான் இருந்தேன். ரெண்டு பேரும் எவ்வளவு கேவலமான திட்டம் போட்டு இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க. மகேஷ் கூட மட்டும் எனக்கு கல்யாணம் ஆயிருந்தா என் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு கூட பாக்குறதுக்கு எனக்கு பயமா இருக்கு தெரியுமா? நல்ல வேளை எனக்கு அப்படி எதுவும் நடக்கல. உங்களமான கேவலமான பிறவிகளை வாழ்க்கையில இனிமே நான் பார்க்கவே கூடாதுங்கிறாங்க ரேவதி. இதை பார் ரேவதி, நீ திட்டுறதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. என்ன வேணாலும் பேசிட்டு போ, இனிமே நான் யாருக்கும் பயப்பட போறதில்ல. எனக்கு இப்போ என் மகேஷ் வேணும், அப்படி இல்லைன்னா எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போக தயாரா இருக்கேன். மகேஷ் என்கிட்ட ஒழுங்கா ஒப்படைச்சிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு மாயா ரேவதியும் கார்த்தியும் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி ரேவதியை பார்த்து அவ கத்திக்கிட்டே இருக்கட்டும், வா ரேவதி போலான்னு கூப்பிடுறாங்க. துர்கா கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க நவீனும் வந்திருக்கிறாங்க. துர்காவை பார்த்துட்டு, என்ன துர்கா நீ என்கிட்ட பேசவே மாட்டியா? நீ யாரு உன்கிட்ட பேசுறதுக்கு? நான் ஒன்றும் உங்ககிட்டயெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க துர்கா. என்ன துர்கா இப்படியெல்லாம் சொல்றேன், நாம பழகுனதை நீ மறந்துட்டியாங்கிறாங்க. எது நாம பழகணுமா? இங்க பாரு, நீ தான் என்கிட்ட வந்து அடிக்கடி பேசின, நான்லாம் எப்பவுமே உன்கிட்ட பேசுனதும் இல்லை பழகுனதும் இல்லைன்னு சொல்றாங்க துர்கா. என்ன துர்கா இப்படி சொல்ற? உனக்காகத்தான் உங்க வீட்டுல டிரைவரா நான் வேலைக்கு சேர்ந்தேன், இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா? டேய் நீ என்ன லூசா? என் வீட்டுல வந்து நீ டிரைவரா வேலை செஞ்சா உன்னை உடனே லவ் பண்ணிடுவாங்களா? நான்சென்ஸ், உன்னை நானா என் வீட்டுக்கு டிரைவரா வர சொன்னேன்னு கேட்குறாங்க துர்கா. காதலுக்காகத்தான் என் பிஸ்னஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் உங்க வீட்டுக்கு டிரைவரா வந்திருக்கேன் துர்கா, உனக்காக நான் வந்தது தப்பான்னு கேட்குறாங்க நவீன். ஆமா தப்பு தான், நீ பணக்காரனா இருந்துக்கிட்டு எங்க வீட்டுல டிரைவரா வந்து எங்களை எல்லாத்தையும் ஏமாத்தி நடிச்சுக்கிட்டு இருந்தது பெரிய தப்பு. எங்க எல்லாத்தையும் முட்டாளாக்கியிருக்க. நியாயமா பார்த்தா சீட்டிங் கேஸ்ல உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருக்கணும். எங்க அம்மா அப்படி செய்யாம உன்னை வீட்டை விட்டு மட்டும் வெளியே துரத்துனாங்களே, அதை நினைச்சு நீ சந்தோஷப்பட்டுக்கோடாங்கிறாங்க துர்கா. அப்ப நீ என்னை லவ் பண்ணவே இல்லையான்னு கேட்குறாங்க நவீன். நான் ஒன்றும் லவ் பண்ணல, நீ யா லவ் பண்றதா நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் என்ன செய்யறது? நீ மனசுக்குள்ள எதோ நினச்சிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது துர்கா. உனக்காகத்தான் எங்கள் அப்பா அம்மா வந்து கூப்பிட்ட போது கூட நான் போகாமல் இருக்கேன். உனக்காக என் வசதியான வாழ்க்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டியான்னு கேட்குறாங்க நவீன். ஆமா நீ எதுக்காக இங்கே இருக்கிற? நான் தான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேனே, அப்ப நீ போய்கிட்டே இருக்க வேண்டியதானுங்கிறாங்க துர்கா. நீ இங்க இருந்தீன்னா எனக்கு பெரிய டார்ச்சலா இருக்கு, நீ போயிட்டேன்னு வச்சுக்கோ எனக்கு நான் நிம்மதியா இருப்பேன். இதை பாரு, இப்போ கூட கோயிலுக்கு வந்து நிம்மதியா சாமி கும்பிடலான்னு வந்தேன், ஆனா சாமி கும்பிட்றதுக்கு விட்டியா பின்னாடியே வந்து தொல்லை தான் கொடுத்துட்டு இருக்கிற. இதை பாரு துர்கா, நீ உதட்டால தான் என்னை வெறுக்கிற மாதிரி நடிக்கிற, ஆனா மனசாட்சியை தொட்டு சொல்லு பார்க்கலாம் என்னை லவ் பண்ணலேன்னு அப்படின்னு கேட்கவும், சத்தியமா உன்னை லவ் பண்ணவே இல்லை, இதை கோயிலில் வேணாலும் நான் அடிச்சு சத்தியம் பண்ணட்டுமாங்கிறாங்க துர்கா. சரி இவ்வளவு பேசுறீங்களா, அப்ப நான் கொடுத்த கொலுசை எதுக்காக காலில் மாட்டிருக்கேன், அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு நவீன் கேட்கவும், சொல்லு துர்கா ஏன் அமைதியா இருக்கிற? என் மேல லவ் இல்லாமையா நான் கொடுத்த கொலுசை நீ உன் காலில் போட்டிருக்கிற? சும்மா இதை ரீல்ஸ் பண்றதுக்காக தான் நான் காலில் போட்டேன், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. இல்லை இல்லை நீ என்னை லவ் பண்ற, அதனால தான் நான் கொடுத்த கொலுசை நீ காலில் போட்டிருக்க. இப்போ நான் கேட்டது நீ ரீல்ஸ் அது இதுன்னு ஏதோ பேச்சை மாற்றி பேசுற துர்கா. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ என்ன நான் கொலுசு போட்டிருக்கிறதா உனக்கு பிரச்சனையா? இரு இப்போவே நான் கழட்டி கொடுக்குறேன்னு கழட்டுறாங்க துர்கா. கொலுசை கழட்டி நவீன் கையில் கொடுக்குறாங்க. இந்தா இப்போவாவது நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் உன்னைய லவ் பண்ணலேன்னு சொல்றாங்க துர்கா.
இப்போவும் நீ பொய் தான் சொல்ற துர்கா அப்படின்னு கொலுசை வாங்கிட்டு நவீன் சொல்லவும், என்ன மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கிற நீ, உன் கொலுசைத்தான் நான் கழட்டி கொடுத்துட்டேனே, இப்பவும் என்னை நம்பலைன்னா எப்படின்னு கேட்குறாங்க துர்கா. இதை பார் துர்கா, உங்கள் அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு தானே நீ என்னை லவ் பண்ணலன்னு சொல்கிற, உன் மனசில் நான் தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுதுங்கிறாங்க நவீன். உனக்கு எப்படி புரிய வைக்கிறேன்னு எனக்கு புரியலையே, இப்படியெல்லாம் நடந்துக்குவேன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த கொலுசை நான் தொட்டிருக்கவே மாட்டேங்கிறாங்க துர்கா.
நீ
இதை பாரு, உனக்கு என் மேலே எவ்வளோ லவ் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை கூடிய சீக்கிரம் நான் வெளியே கொண்டு வர போறேன் பாருங்கிறாங்க நவீன். நீ எப்படி எனக்கு தெரியாமல் லவ்வை கொண்டு வருவ? நான் சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு, எங்கள் அம்மா மாதிரி தான் நான் இருப்பேன், எனக்கு யார் மேலேயும் லவ் வராது. அப்படியெல்லாம் லவ் வர அளவுக்கு என் மனசு ஒன்றும் அவ்வளோ வீக் கிடையாதுங்கிறாங்க துர்கா. இப்படி சொல்கிற நீயே என்கிட்ட வந்து I love யூன்னு சொல்ல வைக்க போகிறேன் பாருங்கிறாங்க நவீன். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, அப்படியெல்லாம் நீ கனவு கண்டுகிட்டு இருக்காதுங்கிறாங்க. சரி நான் சொல்ல வைக்க போறேங்கிறாங்க. என்ன சேலஞ்ச் பண்றியான்னு துர்கா கேட்கவும், ஆமா சேலஞ்சா கூட நீ எடுத்துக்கலாம், இதை பாரு கண்டிப்பா நீ தோக்கத்தான் போற, எனக்கெல்லாம் லவ்வே வராது, நீ அவமானப்படுறதுதான் மிஞ்சும் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போறாங்க துர்கா. நவீன் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, கடவுளை உன்னை நம்பித்தான் நான் துர்கா கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருக்கேன், எப்படியாவது துர்காவை என்கிட்ட லவ் வர மாதிரி எப்படியாவது எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிடுன்னு வேண்டிக்கிறாங்க நவீன். வீட்டில் சிவனாண்டி போட்டோ எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி என் மாப்பிள்ளை வரட்டும், தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கு ஒரு முடிவு சொல்லுவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்ததும் அங்க சிவனாண்டியை பார்த்ததும் கார்த்திக்கு ரேவதிக்கு ஒண்ணுமே புரியல, இவங்க எதுக்கு இங்க வந்து நிக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. அப்போ சிவனாண்டி தான் சொல்றாங்க, பாப்பா ராஜா சேதுபதியோட பேரனை என்ன நல்லா இருக்கியான்னு கேட்கவும் கார்த்தி எல்லாத்தையும் ஒரு முறை பாக்குறாங்க. ஒருவேளை உண்மையை நிரூபிச்சிட்டானா என்னன்னு தெரியலையே அப்படின்னு எதுவும் புரியாம நிக்கிறாங்க கார்த்தி. நான் இங்க எப்படின்னு தானே அதிர்ச்சியை பாக்குறேன், ஒன்றும் கவலைப்படாத, அதை பத்தி நானே சொல்லிடுறேன். நீ யாரு, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன உறவுன்னு உன்னை பத்தி எடுத்து சொல்லிட்டு போறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். ரொம்ப நாளா நீ இந்த வீட்டுல டிரைவர்னு சொல்லி இவங்க எல்லாத்தையும் நீ ஏமாத்திட்டு இருந்தியல, நீ யாருங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு தான் என் தனிப்பட்ட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை என்னன்னு காமிச்சு கொடுக்க வந்திருக்கேங்கிறாங்க சிவனாண்டி. அமைதியா இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, பேசாம நீயே எல்லா உண்மையும் ஒத்துக்கலாமே, இல்லைன்னா நீ அசிங்கப்பட்டு தான் போவேன்னு சிவனாண்டி சொல்லவும், இங்க பாருங்க நீங்க பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்லணுமான்னு கேக்குறாங்க கார்த்தி. என்னடா திமுறா, ரொம்ப நடிக்காத, உன்னோட கொட்டெல்லாம் உடஞ்சு போய் ரொம்ப நேரமாச்சு, உன் நடிப்பெல்லாம் ரொம்ப நேரம் இங்க செல்லாதுங்கிறாங்க சிவனாண்டி. நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அதை நேரடியா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. ஆமா நீ தான் ராஜா சேதுபதியோட பேருன்னு எங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க சந்திரா.
பரமேஸ்வரியோட
பேருன்னு ஆதாரம் கிடைச்சிருச்சே, இப்ப அதுக்கு என்ன நீ பதில் சொல்ல போறேன்னு சந்திரா கேட்கவும், ஸ்ட்ராங்கா ஆதாரம் இருக்குதுங்கிறாங்க சிவனாண்டி.
என்கிட்ட
ஓஹோ அப்படியா, சரி அப்படி என்னதான் ஆதாரம் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. கண்டிப்பா நான் கொண்டு வந்த ஆதாரத்துல இருந்து நீ தப்பிக்கவே முடியாதுங்கிறாங்க. சரி சரி நீங்க கொண்டு வந்த ஆதாரம் அநேகமா செட் பண்ணதா தான் இருக்குங்கிறாங்க கார்த்தி. ஏய் இதா பாரு, இது என்ன பொய்யா அப்படின்னு கையில வச்சிருந்த போட்டோவை கலோர்னு எடுத்து வீசுறாங்க சந்திரா. கண்ணாடியெல்லாம் செதறி விழுந்துருது. கார்த்திக்கு வந்த கோவத்தை அப்படியே அடக்கிக்கிட்டு அந்த போட்டோவையே பாக்குறாங்க. என்னடா அப்படி பாக்குற, இந்த போட்டோவுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற, இது இருக்கிறது நீதானே, அந்த சேதுபதியும் பரமேஸ்வரி பாட்டிக்கும் பக்கத்துல நீ தான் நிக்கிற, உண்மையான ஆதாரத்தை காட்டிட்டேன், இது கூடவா நீ பொய்ன்னு சொல்ல போறேன்னு சந்திரா கேட்கவும், இப்பவாவது நீ அந்த கிழவன் கிழவியோட பேரன்னு ஒத்துக்கிறியா? இதுக்கப்புறமா ஏதாவது டிராமா பண்ணி அந்த போட்டோல இருக்கிறது நான் இல்லைன்னு நீ சொல்ல போறியா? சாமுண்டீஸ்வரி இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்து மறுபடியும் கார்த்தியை கூப்பிடுறாங்க. இதை பாருங்க மாப்பிள்ள, உங்க பேர்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு இந்த போட்டோவை பார்க்கும்போது என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல மாப்பிள்ள.
இது
மட்டும் உண்மையா இருக்கக்கூடாதுன்னு நான் இப்பவும் நம்புறேன். அக்கா, இவன் தான் இப்ப கையும் களவுமா மாட்டிக்கிட்டான்ல, இவன் தான் அந்த கிழவன் கிழவியோட பேரங்கிறக்கு இதை விட உனக்கு என்னக்கா ஆதாரம் வேணும்? நான் 2 தடவை உன்கிட்ட இவன் தான் அந்த கிழவன் கிழவியோட பேரன்னு நிரூபிக்கும் போதெல்லாம் இவன் ஏதேதோ கோல்மால் பண்ணி எஸ்கேப் ஆயிட்டான். நீயும் தேவையில்லாம பழி போடுறேன்னு என்னை திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்த. இப்ப என்னாச்சு பார்த்து இல்லைன்னு சந்திரா கேட்கும்போது அப்பவும் சாமுண்டீஸ்வரி, இங்க பாரு சந்திரா, நீ பேசாம கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க. அக்கா அமைதியா இருக்க முடியாதுக்கா, ஏன்னு கேட்டா என் மனசு அந்த அளவுக்கு கொந்தளிச்சு போயிருக்கு தெரியுமா? இங்க பாருக்கா, நான் உனக்கு தங்கச்சி, நான் போய் உனக்கு துரோகம் பண்ணுவேனா? அன்னைக்கு அந்த டிரைவர் நவீன் பொய் சொன்னான்னு அவனை வீட்டை விட்டு வெளியே துரத்துனியல்ல, இவனும் நம்ம கிட்ட பொய் சொல்லியிருக்கான். அதுவும் தவிர நம்ம வீட்டு பொண்ணை பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கான். இப்படி ஏமாத்தினவன் இனிமே இந்த வீட்டுல இருக்கணும்னு என்னக்கா இருக்கு? இவனை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளு. ஏய் சந்திரா, நீ என்ன இப்படி மூச்சு விடாம பேசிட்டு இருக்க? அதுவும் நீயே பேசினா சரியா அப்படின்னு கேக்குறாங்க ராஜராஜன். கொஞ்சமாச்சும் மாப்பிள்ளைய பேச விடு, மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடு, அவரை பேச விடுங்கிறாங்க ராஜராஜன். என்ன மாமா இவ்வளவு தூரம் விஷயம் தெரிஞ்சா அவனை போய் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஓ, ஒருவேளை உங்க தங்கச்சி பையனாச்சே, அதான் விட்டு கொடுக்க முடியல அப்படித்தானே கேக்குறாங்க சந்திரா.
இத பார்
சந்திரா, இதுக்கு மேல ஏதாவது பேசினேன் நான் அரைஞ்சிடுவேங்கிறாங்க ராஜராஜன். ரேவதி கார்த்திகிட்ட கேக்குறாங்க, இந்த போட்டோல இருக்கிறதெல்லாம் நிஜமானு கேக்குறாங்க. அப்ப சந்திரா ரேவதியை கூப்பிட்டு, இங்க பாரு, அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன், இவன் உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா ரேவதி, இவனாலதான் மொத்த குடும்பமும் நம்ம பாதிக்கப்பட்டு வந்து நிக்கிறோம்.
நான்
எந்த வீட்டை அக்கா அறவா வெறுத்தாலோ அந்த வீட்லயே நம்ம சம்மதம் வைக்கிற மாதிரி ஆயிப்போச்சேன்னு வருத்தப்படுற மாதிரி சொல்றாங்க சந்திரா. ஆமா, இவ்வளவு தூரம் பேசுற மாதிரி இவன் பேசாம இருக்கும்போதே தெரியுதுல்ல இவன் பேர்ல தப்பு இருக்குன்னு. சிவனாண்டி வந்து கார்த்திகிட்ட கேக்குறாங்க, என்ன தம்பி புதுசா ஏதாவது சொல்லி இங்கிருந்து தப்பிக்கலான்னு பாக்குறியா? சாமுண்டீஸ்வரி அம்மா ரொம்ப கராரான ஆளு, அவங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்துல உன் மாமியார் அதான் சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பாப்போம். டேய் பதில் சொல்லு, என்ன இப்படியே பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்னு சந்திரா கேட்கவும் கார்த்தி திரும்பவும் அந்த போட்டோவை பாக்குறாங்க. போய் போட்டோவை எடுக்கிறாங்க. கண்ணாடியெல்லாம் ஊத்திட்டு அந்த போட்டோவில் கார்த்தியோட போட்டோவை ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி வச்சிருக்காங்க. அதை அழகாக கார்த்தியை அப்படி இப்படி திருப்பி பார்த்துட்டு நேரம் எடுக்கிறாங்க. இது எல்லாம் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, கார்த்தி போட்டோவை ஒட்ட வச்சிருக்கா? அப்ப அந்த இடத்துல வேற யார் நிக்கிறான்னு பார்த்தா இளையராஜா, பாட்டி, தாத்தா 3 பேர் நிக்கிறாங்க. இதை பார்த்ததும் அங்கிருந்து அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உண்மையான பேரன் இளையராஜா தானா? இளையராஜா போட்டோக்கு மேலதான் இந்த கார்த்தியோட போட்டோவை ஒட்டியிருக்காங்களா? ஐயோ, எப்படியோ இப்படியெல்லாம் ஒட்டி இப்பவும் தப்பிச்சிட்டானே, நாம எப்படி அக்கா கிட்ட தப்பிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க சந்திரா. போட்டோவை கிழிச்சு அந்த போட்டோ இருக்கிறத எல்லார் முன்னாடியும் காட்டுறாங்க கார்த்தி. சந்திரா முகத்திலையும் சிவனாண்டி முகத்திலையும் ஈ ஆடலையே முகத்திலேயே இப்படி கிழிச்சு போட்டானேன்னு 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சிவனாண்டி. என் மேல பழி போடுறதுக்காக நீங்க பண்ண பிளான் எல்லாம் ஓகே தான், வேறொரு விஷயம் இருந்தா பேசுங்க, இதை பத்தி பேசாதீங்கன்னு சர்வசாதாரணமா கார்த்தி சொல்லிட்டு அந்த போட்டோ அந்த இடத்துல வச்சுட்டு போய் ஒரு ஓரமா நிற்கிறாங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரிக்கு வந்ததே கோவம். என்ன சந்திரா, மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா பேசினியே, இப்போ மூஞ்சியை தூக்கி எங்க வச்சுக்க போறேன்னு ராஜராஜனும் விடுவேனான்னு கேட்குறாங்க.
இப்ப
அவன் வழக்கம் போல நீ தான் எல்லாரும் முன்னாடிக்கும் அசிங்கப்பட்டு நிக்கிற சந்திரா, நீயா ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி அதை நிரூபிக்கிறேன்னு சொல்லி எங்க டயத்தையெல்லாம் நீ வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. அக்கா நீயும் நம்பிடாதக்கா, இவன் ஏதோ பிராடுத்தனம் பண்ணி உண்மையெல்லாம் மறைக்க பாக்குறாங்காங்கிறாங்க சந்திரா. போட்டோவை ஏதோ மார்க்கிங் பிளான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க அவன். இதா பார் சந்திரா, முதல்ல வாயை மூடு, பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. இதோ இங்க நிக்கிறானே சிவனாண்டி, இவன் தான் போட்டோவில் ஏதோ தில்லுமல்லு வேலை பண்ணி இங்க கொண்டு வந்திருக்கான். வீணால மாப்பிள்ளை மேல வழி போடுறதுக்கு தான் இவன் இந்த போட்டோவை கொண்டாந்துருக்கான். டேய் சிவனாண்டி, இப்பவாது என் மாப்பிள்ளை யாருன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சா? இவரு அந்த சேதுபதியோட பேர் ஒன்றும் கிடையாது, நீ தான் போட்டோவில் ஏதோ தில்லுமல்லு பண்ணியிருக்கேங்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க சிவனாண்டி. ஏய் என்ன இல்லை, உன்னோட தில்லாலங்கடி வேலையெல்லாம் தான் என் மாப்பிள்ளை கண்டுபிடிச்சு உன் முகத்துல கரிய பூசிட்டாரு. எப்படி உன் மூக்கை உடச்சு விட்டார் பார்த்தீங்களா? வந்ததும் என்னமோ வாய்க்கிலேயே பேசினேன். எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு பொய்யை ஆணித்தரமா பேசுவேன். இனிமே உனக்கு என் வீட்டுல நிக்கிறக்கே அருகதை இல்லை, வெளியில போ அப்படின்னு சாமுண்டேஸ்வரி விரட்டாத குறைய விரட்டுறாங்க. விரட்டினதும் சிவனாண்டி தலையை தொங்கப்பட்டு போறாங்க. டேய் வந்து கொண்டு வந்த அந்த குப்பையும் எடுத்துட்டு போன்னு சொன்னதும் சிவனாண்டி எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு அந்த போட்டோவையும் எடுத்துட்டு போறாங்க. போட்டோவை பார்த்துக்கிட்டே எல்லாம் சொதப்பல் ஆயிடுச்சே, இந்த தடவையாவது இந்த டிரைவர் பையில இங்கிருந்து விரட்டலாம்னு நினைச்சேன், முடியாம போச்சே. இப்படி சிவனாண்டி நினைச்சிட்டு இருக்கும்போது என்ன சிவனாண்டி உன்னை போ போன்னு சொல்லிட்டே இருக்கணுமா, போ முதல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சிவனாண்டி அந்த போட்டோ எடுத்துட்டு அங்கிருந்து போறாங்க. ரேவதி கார்த்திவே பாக்குறாங்க. பாவம் இவரை எத்தனை தடவை தான் எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க, இருந்தாலும் அமைதியா பொறுமையா இருக்காரு. எல்லாம் நம்ம குடும்பத்தோட நன்மைக்காக தான். மகேஷும் மாயாவும் நல்லவங்கன்னு நினைச்சு இவரை எவ்வளவு தூரம் மனசை காயப்படுத்திருக்கோம். மகேஷ் மாயா சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு உங்களை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேக்குறாங்க ரேவதி. ரேவதி அந்த சுச்சுவேஷன்ல நீ அப்படி பேசிட்ட, அதனால நான் ஒன்றும் இதை பெருசா எடுத்துக்கல, பரவாயில்ல மன்னிப்பெல்லாம் வேண்டாம், நீ ஆஸ்திரேலியா கிளம்புற வழியை பாருங்கிறாங்க கார்த்தி. நான் இனிமே உங்களோட தான் சேர்ந்து வாழ போறேன், ஆஸ்திரேலியா போகலன்னு சொல்லிடுறாங்க ரேவதி.